அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற லெசன் வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம். நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதிகார அரசர்களுள் முதலாவது மற்றும் முக்கியமான அரசர் யார்? ஆன்சர் முதலாம் நாகபட்டர் தான் பிரதிகார அரசர்களுள்ள முதலாவது மற்றும் முக்கியமான அரசர். அடுத்தது பிரதிகாரர் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? கூர்ஜா அப்படின்னு சொல்லுவாங்க. கூர்ஜர அப்படிங்கிற அந்த அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? ஹரிச்சந்திரா. பால அரச வம்சத்தை உருவாக்கியவர் யார்? பால அரச வம்சத்தை உருவாக்கியவர் யார்னா கோபாலர். விக்ரமசீலா மடலாலயத்தை உருவாக்கியவர் யார்? விக்ரமசீலா மடலாலயத்தை உருவாக்குனது தர்மபாலர். யாருடைய ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றின் சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் என வரலாற்று அறிஞர் ஆர் சி மஜும்தார் கூறியுள்ளார்? ஆன்சர் தர்மபாலர், தேவபாலர் இவங்களுடைய ஆட்சி காலங்கள். முதலாம் மகிபாலன் எந்த ஆண்டு அரியணை ஏறினார்? முதலாம் மகிபாலன் எந்த ஆண்டு அரியணை ஏறினார்? கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியாதுன்னு பாருங்க. சித்தூரின் ராணா மாளவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக ஜெயஸ்தம்பா என்னும் வெற்றி தூண் சித்தூரில் நிறுவப்பட்டது. ராஜபுத் என்னும் சொல் ராஜபுத்திர என்னும் சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டது. முதலாம் மகிபாலர் பாலவம்சத்தின் மிகச்சிறந்த அரசர் ஆவார். ஸோ அப்போ இதில் அனைத்தும் சரியாக தான் இருக்கு. ராஜேந்திர சோழன் வெற்றி கொண்ட பால அரசர் யார்? முதலாம் மகிபாலர். ராஜேந்திர சோழன் வெற்றி கொண்ட பால அரசர் முதலாம் மகிபாலர். ஓகேங்களா. சௌகான்கள் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? சௌகான்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அரச வம்சத்தை தோற்றுவிச்சது யாரு? சிம்மராஜ் அப்படிங்கிறவர் தான் தோற்றுவிச்சிருக்காரு. அந்த சௌகான்களில் தலை சிறந்த அரசராக இருந்தவர் யார்? அந்த சௌகான்களில் தலை சிறந்த அரசராக கருதப்படுறவர் யாரு? பிருத்திவிராஜ். பிருத்திவிராஜ் சௌகான். இதை வச்சு படம் கூட வந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோராம் ஆண்டு நடைபெற்ற முதல் தரையன் போரில் முகமது கோரியை தோற்கடித்த மன்னன் யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்னில் நடந்த முதல் தரையன் போரில் முகமது கோரியை தோற்கடித்த மன்னன் வந்து பிருத்திவிராஜ். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த இரண்டாம் தரையன் போரில் முகமது கோரியால் தோற்கடிக்கப்பட்ட மன்னன் யாரு? பிருத்திவிராஜ். ஃபஸ்ட்டு போரில் ஜெயிச்சிடுறாரு, ரெண்டாவது போரில் தோத்துடுறாரு.
காந்தரியா கோவில் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு? காந்தரியா அப்படிங்கிற கோயில் எந்த மாநிலத்தில் இருக்குது? மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்குது. சிந்துவின் மீது முகமது பின் காசிம் எந்த ஆண்டு படையெடுத்தார்? சிந்துவின் மீது முகமது பின் காசிம் எந்த ஆண்டு படையெடுத்தார்? கிபி எழுநூற்றி பன்னெண்டில். டெல்லியின் முதல் சுல்தான் யார்? டெல்லியோட முதல் சுல்தான் யார்? குத்புதீன் ஐபக். குத்புதீன் ஐபக். பிருத்திவிராஜ ரசோ என்னும் நூலை எழுதியவர் யார்? பிருத்திவிராஜ ரசோ என்னும் நூலை எழுதியவர் யார்? சந்த் பார்தை. சந்த் பார்தை அப்படிங்கிறவங்க தான். கஜினி என்னும் ஒரு சிறிய அரசு எங்கு அமைந்திருந்தது? கஜினி என்னும் ஒரு சிறிய அரசு எங்கு அமைந்திருந்தது? ஆப்கானிஸ்தானில் இருந்துச்சு. கஜினி மாமூதின் படையெடுப்புக்கு முக்கிய காரணம் என்ன? கஜினி மாமூதோட படையெடுப்புக்கு முக்கிய காரணமாக கருதப்படுறது இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிக்கிறது தான். ஓகேங்களா? அதாவது இந்தியா செல்வ செழிப்பில் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிறது தான் அவனுடைய நோக்கம். கிட்டத்தட்ட பதினேழு முறை வந்து கொள்ளையடிச்சிட்டு தான் போனான். பதினெட்டாவது முறையும் வந்து கொள்ளையடிச்சிட்டு தான் போனான். ஆனால் நம்ம ஆளுங்க படிக்கும்போது பதினேழு முறை தோற்று பதினெட்டாவது முறை வெற்றி கொண்டதாக சொல்லுவாங்க. அவன் வந்து நம்மளை ஆட்சி பண்ண வரல, நம்மக்கிட்ட கொள்ளையடிக்க வந்தான். நம்ம இந்த பக்கத்து அரசர்கள் இருக்கும்போது அங்கே அங்கே இன்னொரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு போவான், இன்னொரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு போவாங்கிற மாதிரி வருவான். கொரில்லா தாக்குதல் மாதிரி நடத்துவான், கொள்ளையடிச்சிட்டு கோயில்களை சூறையாடிட்டு போயிடுவான். புரியுதுங்களா? இதுதான் நடந்துச்சு கான்செப்ட்டு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. நம்ம வந்து புக் பேக்லாம் நம்ம பார்க்கறதில்ல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நம்ம வந்து ஒரு த்ரீ மந்த்ஸுக்குள்ளேயே டிஎன்பிஎஸ்சியை ஈஸியாக கிளியர் பண்ணுற ஒரு கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு அச்சாரமாக தான் இந்த வீடியோ பதிவுகள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து இதை ஃப்ரீயாக பார்த்துக்கோங்க. பெய்டில் அதை வந்து உங்களுக்கு இன்னும் எஃபெக்ட் போட்டு தரோம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.